Hey guys, welcome back. நீங்க வாடகை வீட்டுல இருக்கீங்களா? நான் வாடகை வீடை பார்த்தப்ப அனுபவிச்ச சோதனை வேதனை எல்லாத்தையும் நான் இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். டு லெட் படலம் Part-3 தான் நம்ம பார்க்க போறோம். என்னடா இவ்வளவு பெரிய முருங்கக்காய் வச்சுட்டு பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? நானே என் கைப்பட மரத்துல இருந்து அறுத்துட்டு வந்தேங்க. இன்னைக்கு மட்டன் வாங்கியிருக்கேன்னா சண்டேன்றதுனால மட்டன் வாங்கிட்டு அதை வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்க, வேக வச்சு எடுத்துட்டேன். சரி, முருங்கைக்காய் போட்டு செஞ்சோன்னா செம்மையா இருக்கும். அது காம்பினேஷனா இட்லி ஆல்ரெடி வெந்துடுச்சு. இட்லி ஆவி பறக்க இட்லி பறக்குதா, அது இட்லியும் மட்டன் குழம்பும் வைக்கலான் இருக்கேன். சரி, நம்ம மேட்டருக்கு வரலாம் வாங்க. வாடகை வீடு தேடும் போது உங்களுக்கு என்னெல்லாங்க நடக்கும்? ஒண்ணு அட்வான்ஸ் அதிகமா இருக்கும், இல்ல வாடகை அதிகமா இருக்கும், இல்ல சுத்தி ஏதாவது செடி கொடி இருந்து நீங்க ரிஜெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா எனக்கு நடக்குது பாருங்க வாடகை வீடு பார்க்கும்போது, ஐயோயோ என்ன தெரியுமாங்க ஆச்சு. எப்பயும் போல கிளம்புனேன், எங்க அத்தையை கூப்பிட்டுட்டு நேரா வீடு பாக்குறதுக்கு போயாச்சு. டூலெட் போர்டு ரெண்டு இடத்துல போட்டு இருந்துச்சு. சரி, ஃபர்ஸ்ட் ஒரு வீட்டுல போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ள நுழைஞ்சோம். காலிங் பெல் வச்சிருந்தாங்க. காலிங் பெல் அழுத்துனா யாருமே வெளில வரல. அப்புறம் தான் தெரியுது அது ஒர்க் ஆகலன்னு. இந்த காலத்துல யாருங்க காலிங் பெல் வைக்கிறா? அப்பெல்லாம் காலிங் பெல் வச்ச வீடுனா அது பணக்கார வீடுன்னு தான் நினைச்சிருப்போம் நம்ம. நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்க வீடு பக்கத்துல ஒரு தாத்தா வீடு இருக்கும். தாத்தாவும் பாட்டியும் தான் இருப்பாங்க. அவங்க பசங்க எல்லாம் மெட்ராஸ்ல எங்கேயோ இருக்காங்க அப்படின்னாங்க. அந்த வீட்டுல காலிங் பெல் வச்சிருப்பாங்க. காலிங் பெல் சவுண்ட் என்னன்னா கிளி கத்துற மாதிரி இருக்கும், கீ கீன்னு கத்துற மாதிரி இருக்கும். அப்பெல்லாம் வந்து சாமி பாட்டோ இல்ல கிளி கத்துற மாதிரியோ இல்லைன்னா வந்து பெல் அடிக்கிற மாதிரியோ அந்த மாதிரிதான் இருக்கும் காலிங் பெல். நாங்க என்ன பண்ணுவோம், கரெக்டா என் பொண்ணு வயசு தான் இருக்கும் எனக்கு. நான் என்ன பண்ணுவேன், போயிட்டு போயிட்டு அந்த காலிங் பெல் அழுத்தி விட்டுட்டு கடகடன்னு ஓடி வந்துருவோம். அந்த தாத்தா உள்ள இருந்து எழுந்து வந்து, தெலுங்கு அவரு, எழுந்து வந்து சவுத்திலு சவுத்திலுன்னு சொல்லுவாரு. அதுக்கான மீனிங் ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஏன்னா தெலுங்கு வேர்டு அது, சவுத்திலுன்றது தெலுங்கு வேர்டுன்னு நினைக்கிறேன். இப்பெல்லாம் எங்கங்க நைட் ஷிஃப்ட் போற ஹஸ்பண்டா இருந்தா கூட வீட்டு வாசல்ல நின்னுட்டு கேட் கிட்ட நின்னுட்டு போன் பண்ணுவாரு. ஏன்னா அவ்வளவு தூக்கம் தூங்குறோம் நம்ம. தூங்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு போன் அடிச்சதுன்னா அட்டன் பண்ணி கதவு போய் திறக்கிற மாதிரி இருக்கு. இப்பெல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்றதே இல்ல காலிங் பெல்லு. அப்படி வச்சிருந்தாலும் அது ஒர்க் ஆகாதுல. அதே மாதிரியே இந்த வீட்லயும் பெல்லு ஒர்க் ஆகலையா, நம்ம கத்ததான் கத்தணும்ட்டு மேடம் மேடம் அப்படின்னு 2-3 தடவை கத்துறேங்க. வந்தது யார் தெரியுமா? சொன்னா ஷாக் ஆயிடுவீங்க. தமன்னாங்க. தமன்னான்னா இந்த காவால பாட்டுல வராங்களே தமன்னா பாட்டியா, அவங்க இல்ல, தமன்னா மாதிரியே அச்சசலா இருக்கவங்க. இந்த பொண்ணுங்களுக்கு எல்லாம் ஷேப் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, 34 26 36ன்னு, அந்த ஷேப்ல கொடி இடையோட அவ்வளவு அழகா வந்து நின்னாங்க. நெஞ்சு மேல கைய வச்சு வாங்க வாங்கன்னாங்க. ஒரு செகண்ட் ஷாக் ஆயிடுச்சு, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோமா இல்ல தாய்லாந்துல இருக்கோமான்னு. ஏன்னா அந்த சைடு இருக்கவங்க தானே இந்த மாதிரி நெஞ்சு மேல கைய வச்சு குனிஞ்சு கூப்பிடுவாங்க. அதே மாதிரியா அவங்க கூப்பிட்டாங்க, வீடு தானே பார்க்க வந்திருக்கீங்க, வாங்க, டீ சாப்பிடுறீங்களா காஃபி சாப்பிடுறீங்களான்னாங்க. இல்ல மேடம் வேணாம் வேணாம் பரவாயில்ல அப்படின்னு சொன்னதுக்கு, வீட்டுக்கு வந்தா ஏதாவது ஒன்னாவது குடிக்கணும், தண்ணியாச்சும் குடிங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி தண்ணியாச்சும் குடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே உள்ள பானையிலங்க, பானையில இருந்து 2 கிளாஸ் டம்ளர் எடுத்துட்டு வந்து எனக்கும் எங்க அத்தைக்கும் கொடுத்தாங்க. 2 பேரும் தண்ணிய குடிச்சிட்டோங்க. சரி வாங்க வீடு பாக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க அந்த தமன்னா. அதுக்கப்புறம் தாங்க மேட்ரு, போய் வீடு போய் பாக்கலான்னு உள்ள என்ட்ரு ஆகுறோம். இந்த மகாநதி படம் பாத்திருக்கீங்களா? கமல்ஹாசன். நீங்க பாக்கல அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சோடனே யூடியூப்ல போயிட்டு மகாநதியின் கிளைமேக்ஸ்ன்னு போட்டு பாருங்க. கமலோட பொண்ணு கல்கட்டால ஒரு ப்ராஸ்டியூட் ஏரியால மாட்டின்னு இருப்பாங்க. அந்த அவங்கள வந்து தேடி போறதுக்காக கமல்ஹாசன் போயிருப்பாரு. அந்த வீட்டுல எப்படி இருக்கும்னா அப்படியே ஒரு சந்து சந்தா சந்து சந்தா இருக்கும். அது ரொம்ப டச்சிங்கான சீனுங்க. சின்ன வயசுல பாக்கும்போது அவ்வளவா தெரியல. இப்போ கல்யாணம் ஆகி ஒரு அம்மா தகப்பன் ஸ்தானத்துல போய் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப அழையே வந்துரும் அந்த சீனை பார்க்கும்போது. அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தாங்க நான் இப்ப போய் பார்த்த வீடும் இருந்துச்சு. ஒரே வீட்டுல 11 போர்ஷன்ஸ் இருந்ததுங்க. அந்த 11 போர்ஷன் நடுவுல நம்ம போய் வாடகை இருக்கிறது கரெக்டா வருமா? இந்த 11 வீட்டோட குத்துன நடுவுல இருக்கிறது மாமியாரு நாத்தனார கூட்டின்னு வந்து ஒரே ஒரே வீட்லயே இருந்துடலாம் போல. அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால அந்த வீடை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டேங்க. நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி 11 வீடு இல்ல 5-6 வீடு, ஓரளவு 2 வீடு அந்த மாதிரி இருந்தா கூட ஓகே. கீழே 2 வீடு மேல 2 வீடுன்னா கூட இந்த மாதிரி அந்த மாதிரி 11 வீடு இருக்க நடுவுல வாழ்ந்திருக்கீங்களா, வாடகை எடுத்து இருந்திருக்கீங்களா அப்படின்னா, இருந்து வெளில வந்திருக்கீங்களா அப்படின்னு இருந்தா கமெண்ட்ல சொல்லிடுங்க. நீங்க எல்லாம் கிரேட்டுங்க. ஏன்னா அவ்வளோ பேர் மத்தியில எல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்பெல்லாம் பக்கத்து வீட்லயே பேச்சு வச்சுக்க மாட்டாங்க. இந்த 11 வீட்டுல இருக்கவங்களும் ஏதாவது சண்டை கிண்டைன்னா அதெல்லாம் வேலைக்கே ஆகாதுங்க. நாங்க முடிவு பண்ணிட்டோம், ரிஜெக்ட் ஆயிடுச்சு வீடு அப்படின்னு. இப்ப தமன்னா வேற கூடவே இருக்காங்களே நம்ம கூட, நம்ம என்ன சொல்றது அவங்க கிட்ட? அதுக்கப்புறம் அவங்களா கேட்டாங்க, என்னங்க வீடு புடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நாங்க சிரிச்சுட்டே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டோம். பாத்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வேணா உங்க ஹஸ்பண்ட் யாராவது இருந்தா வீட்டுல ஆம்பளைங்க இருந்தா கூட்டிட்டு வந்து காமிங்க, அவங்க ஓகே சொன்னாங்கன்னா நீங்க ஓகே பண்ணுங்க, நான் ஒன்னும் கம்பல்லாம் பண்ணலங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எதுக்கு இந்த தமன்னாவை பார்த்துட்டு மயங்கிடுறதுக்கு ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம்? ஏன்னா அவ்வளவு ஷேப்பா தான். இந்த பெரிய பெரிய மால் எல்லாம் பாத்திருக்கீங்களா, ரிசப்ஷன்ல அழகா ஒரு பொண்ணு இருக்கும். அவங்க அந்த பொண்ணை பார்த்து நம்ம அந்த ரூம்ல தான் அந்த ஹோட்டல்ல தான் புக் பண்ணோம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் பண்ணிப்போம். அதே மாதிரிதாங்க இந்த வீடும் இருந்துச்சு. houseowner உம் அழகா இருக்காங்க, வெளியில வீட்டோட அப்பியரன்ஸும் அழகா இருந்துச்சு. அதை நம்பிதான் நானும் எங்க அத்தையும் உள்ள நுழைஞ்சிட்டோம். போய் பார்த்தாதான் தெரியுது, ஐயோ தயவு செஞ்சு அந்த மகாநதி படத்தை பாருங்க, அதே மாதிரி தாங்க இருந்தது அச்சசலு. அதுக்கப்புறம் இது வேலைக்காகாது, சரிங்க நாங்க வீட்டுல இருக்கவங்களை கூட்டிட்டு வந்து காமிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வெளில வந்துட்டோம். ஆனா ஒண்ணுங்க, நான் வீட்டுக்கு அந்த வீடுக்கு போலன்னா கூட என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த பக்கம் போகும்போதாவது அந்த தமன்னாவோட சீக்ரெட் என்னன்றது கேட்டு உங்ககிட்ட சொல்றேங்க கண்டிப்பா. ரெண்டாவதா ஒரு 2 தெரு தள்ளி ஒரு டூலெட் போர்டு போட்டிருந்தது. அந்த கதையை கேளுங்களேன், இதை விட இன்னும் பயங்கரமா இருக்கும். உள்ள நுழையும் போதே ஃபர்ஸ்ட் houseowner வீடுங்க. மேல இன்னொரு வீடு இருக்கு. அதுல வந்து ஒரு ஃபேமிலி இருக்காங்களாம், 3 பொண்ணுங்க இருக்காங்களாம். ஒரு சந்து மாதிரி விட்டு 2 வீடு கட்டியிருக்காங்க. இந்த சைடு ஆப்போசிட்ல ஒரு வீடு இருக்கு, இந்த சைடு ஒரு வீடு இருக்கு. இந்த வீடு தான் நம்ம இப்ப பார்க்க போனது. இந்த சைடு யாரோ இருக்காங்க கொடுத்தனோம், அது யாருன்றது டீட்டெயில்ஸா அப்புறமா தான் தெரியும். சரின்னு உள்ள நுழைஞ்சவங்க houseowner சாவி எங்க கிட்டயே கொடுத்துட்டாங்க, அவங்க வரல. சரி உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு கிராஸ் ஆனா தடை செய்யப்பட்ட பொருட்களோட மொத்த வாசனையும் அந்த ரூம்ல இருந்து வந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தா ஒரு 10 பேர் இருப்பாங்க ஆம்பளைங்க, அரையும் குறையுமா இருந்தாங்க. ஒரே இதுவா இருந்தது. யாருன்னு பார்த்தா இந்த வேலை செய்வாங்க பாத்தீங்களா நார்த் இந்தியன்ஸ், அவங்க நினைக்கிறேன் அங்க இருக்கிறது. அவ்வளோ பேர் இருந்தாங்க. சரி நம்ம உடனே போயிடக்கூடாது, என்னடா இது இந்த மாதிரி நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க, எதிர்க்கே நம்ம வரோமே அப்படின்னு ஒரு மாதிரி இருந்துச்சு. உடனே போயிடக்கூடாதுன்ட்டு அந்த சாவி ஓபன் பண்ணி உள்ள நுழையிறவங்க என்ட்ரன்ஸ் அந்த கேட் ஓபன் பண்ண அடுத்த செகண்டே உள்ள போகும்போதே ஒரு பெரிய விநாயகர் போட்டோ இருந்துச்சு. இந்த காணிம்பாக்கம் விநாயகர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விநாயகர் வந்து டிஃப்ரெண்டா இருப்பாரு. அது தெரியலன்னா நான் வந்து பிக்சர் அப்லோட் பண்றேன் பாருங்க. அது வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருப்பாரு. அந்த விநாயகரோட போட்டோ நல்லா இவ்வளவு பெரிய சைஸ்க்கு இருந்தது. வீடு அவ்வளவு சூப்பரா இருந்தது. நல்லா கிச்சன்லாம் நல்லா ஸ்பேஷியஸா இருந்தது, ஹால் நல்லா பெருசா இருந்தது, பெட்ரூம் எல்லாம் கரெக்டா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் வேற லெவல்ல இருந்துச்சுங்க. சரி பின்னாடி எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களேன்ட்டு பின்னாடி போலான்ட்டு இந்த சந்து வழியா போயிட்டு பின்னாடி போறோம். போய் பார்த்தா அங்க ஒரு கொடுமை இருந்துச்சுங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மேல வந்து 3 பொண்ணுங்க இருக்காங்க, ஒரு ஃபேமிலி இருக்குன்னு. அந்த பொண்ணுங்க யூஸ் பண்ண பேடு மொத்தத்தையும் பின்னாடி தான் போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் அப்படியே பார்க்கவே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒரு பக்கம் நாய் வந்து அந்த பிளட் ஸ்மெல்லுக்காக அந்த பேடுங்களை இழுத்துன்னு இருக்கு. அப்புறம் ஒரு பக்கம் இழுத்துன்னு போகுது. அந்த கவரெல்லாம் பிச்சு பிச்சு போட்டு அப்படியே பண்டுலா போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லா அந்த பேடு தான் இருந்துச்சு. பீரியட் ஆகுதுன்னா ஒரு நாளைக்கு எப்படியோ 3 பேடாவது சேஞ்ச் பண்ணுவாங்க, சேஞ்ச் பண்ணணும். அப்ப 5 நாளுக்கு 15 பேடு வருதா? அந்த மாதிரி 3 பொண்ணுங்களுக்கு கணக்கு போட்டுக்கோங்க, 45 பேடு மொத்தம். அந்த 45 பேடையும் எப்படி எடுத்துட்டு போய் அந்த குப்பை அள்ளுறவங்க கிட்ட கொடுப்பாங்க? ஏன்னா வந்து இப்ப குப்பை வந்து பிரிச்சு பிரிச்சு எடுக்கிறாங்க. காய்கறி வேஸ்ட் எல்லாம் தனியா, பிளாஸ்டிக் கவர்ஸ் எல்லாம் தனியா. இப்ப நம்ம கொடுக்கும் போது பேடு இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா கூட அது ஒரு மாதிரி இருக்கும். என்னடா இத்தனை பேட் எடுத்துன்னு வந்து போடுறாங்களே அப்படின்னு அவங்களே நம்மள ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு இதுவாயிட்டு பக்கத்துலயே பின்னாடியே வந்து அவங்க போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே ஃபுல்லா இதுவா இருந்துச்சு. அப்புறம் தாங்க படிச்சு பார்த்தேன் இந்த மென்சுரேஷன் சைக்கிள்னா என்னது அப்படின்னு. கண்டிப்பா ஒரு பொண்ணுக்கு 5 நாள் ப்ளீட் ஆகணுமா. அப்படி ஆகாம இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கும் 5 நாள் கண்டினியூவா ஆகல அப்படின்னா நீங்க உடனே செக் பண்ணுங்க. அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண பாருங்க. தயவு செஞ்சு அந்த ப்ராப்ளம சால்வ் பண்ண பாருங்க. ஏன்னா வந்து அப்படி இருக்க கூடாதுன்னு தான் போட்டிருக்கு, படிச்சு பார்த்தேன். எப்படியும் நான் இந்த வீட்டுக்கு போக போறது கிடையாதுங்க. houseowner போன் பண்ணா நம்மளுக்குன்னா பொய்யா சொல்ல வராது. ஏதாவது ஒரு பொய் சொல்லிட்டு வந்து வச்சிட வேண்டியதுதான் போனை. இந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒஸ்டான வீடெல்லாம் பாத்திருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிடுங்க. அடுத்து எப்படிங்க interesting ஆ இருந்துச்சா இந்த ரெண்டு வீடும்? அடுத்த இன்னும் ரெண்டு வீடோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்னும் பயங்கரமா இருக்கும். அது வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. Part-4 video நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Until then, bye bye.